ஜானகி சந்தியா சீரியல் நவம்பர் பதினெட்டாம் தேதிக்கான ப்ரொமோவில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன லைக் தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஜானகி போயிட்டு புவனேஸ்வரி வீட்டில் கார்த்திக்கும் தனாவுக்கும் நடக்க இருந்த அந்த ரெஜிஸ்டர் மேரேஜை நிறுத்தி நம்ம தனாவை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்பொழுது புவனேஸ்வரிக்கும் அவங்களுடைய அண்ணன் பையனுக்கும் சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. அப்போது புவனேஸ்வரி ரொம்ப கோவத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணா சொல்கிறாங்க, சேதுபதி விடுமா பார்த்துக்கலாம், இந்த ஜானகிக்கெல்லாம் இவ்வளவு பேச தெரியுங்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது, விடு பார்த்துக்கலான்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போது புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இத்தனை வருஷமா என் பேச்சுக்கு எதிர்த்து பேசாத ஜானகி இன்னைக்கு என்னையவே அடிக்கிற அளவுக்கு வந்துட்டா, இனிமே அவளை விடக்கூடாதுன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாத புவனேஸ்வரி, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் இவ வராமல் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நம்ம நினச்சது எல்லாத்தையுமே கணங்கச்சிதமாக நடத்தி முடிச்சிருக்கலாம், ஆனால் நடக்காம போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இனிமே என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சேதுபதி கேட்குறாரு. அப்போது புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இப்பையும் ஒன்றும் கெட்டு போகலைனா அந்த தனா வந்துட்டு இப்போ யார் பேச்சை கேட்கறது என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம தான் இருக்கா, நிச்சயமா நாம அவ மனசை மாத்தலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, அதுக்கு கார்த்திக்னால மட்டும்தான் முடியும், கார்த்திக் பேசினா மட்டும் அவ மனசு கண்டிப்பா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இனிமே அது நடக்குமா, அது நடத்த முடியும்னு உனக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்குறாங்க. கண்டிப்பா நடத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, அத்தை நீங்க என்ன சொன்னாலும் நான் உங்களுக்காக செய்வேன் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. இது போதுண்டா கார்த்தி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி புதுசா ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. ஜானகி என்ன செய்யறாங்கன்னா தனாவையும் மாயாவையும் நேரா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ உடனே மாயா சொல்றாங்க, சரி பெரியம்மா நான் கிளம்புறேன், இப்போ நான் வந்தா வீட்டில் இருக்க எல்லாரும் என் மேல ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்க மாயா போவ நீ, நீ வா மாயா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜானகி கூப்பிடுறாங்க. அப்போ மாயா சொல்றாங்க, இல்ல பெரியம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானும் கதிரும் பாட்டி வீட்டில் தான் இருக்கோம், நீங்க ஒன்றும் கவலைப்படாம போங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி மாயா நீ பார்த்து போ அப்படின்னு சொல்லிட்டு தனாவை கூட்டிக்கிட்டு ஜானகி வராங்க. தனாவை காணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம கதிர் தான் தனாவை கடத்திட்டாரோன்னு சொல்லிட்டு நம்ம சீனுவும் சிவராமனும் போயிட்டு கதிர்கிட்ட கூட கேட்டிருப்பாங்க. கேட்டுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து தனாவை கூட்டிகிட்டு வந்ததை பார்க்கும் பொழுது எல்லாரும் ஓடி வந்து, தனா வந்துட்டியாமா, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி முதல் கொண்டு பத்மா பார்வதி எல்லாருமே கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எங்கே தனா போயிட்ட, உன்னைய காணோன்னு இங்கே நாங்கள்லாம் ரொம்ப பதறி போயிட்டோம் தெரியுமா, நீ ஏமா அப்படி பண்ணுற, இனிமேல் எங்கேயும் போகாத, எங்கே போகிறதா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நீ இவ்வளோ நேரமாக எங்கம்மா இருந்த அப்படின்னு சொல்லி பாட்டியம்மா கேட்குறாங்க. அப்போ உடனே தனா வந்துட்டு அது வந்து பாட்டி அப்படின்னு ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஜானகி சொல்கிறாங்க, இரு தனா நான் சொல்லிக்கிறேன், நீ எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்னாச்சு ஜானகி, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இல்லை அத்தை, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. தனா வந்துட்டு நடந்த விஷயங்களை நினச்சி பல குழப்பத்தில் கோவிலில் உட்காந்துருந்தா, சாமி கும்பிட்டுட்டு ஒரு இடத்துல தனியாக உட்காந்துட்டு இருந்தா. அப்போ தான் நான் தேடி போகும் பொழுது கோவிலுக்கு போகலான்னு போனேன், அப்போ தான் தனாவை பார்த்தேன், அதான் கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிம்மா தனா, நீ எதையும் நினச்சி கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும், நீ போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தனா நீ ரூமுக்கு போமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தனா என்ன செய்கிறாங்கன்னா ரூமுக்கு போகிறாங்க. அப்போது ஜானகியும் போகிறாங்க. ஜானகி போயிட்டு தனாவுக்கு ரூமில் வச்சு நிறைய விஷயங்களை சொல்லி தராங்க. இதோ பாரு தனா, நடந்தது நடந்துருச்சு, ஆனால் கண்டிப்பாக இனிமே உனக்கு புருஷனா அது கதிர் மட்டும்தான். ஒரு பொண்ணுக்கு ஒரு முறை தான் கழுத்தில் தாலிங்கிறது ஏறும், அது உனக்கு ஆல்ரெடி ஏறிடுச்சு. இனிமே நீ அந்த கார்த்திக்கை மறக்க வேண்டியது தான், வேற வழி இல்லை. நீ அந்த கார்த்திக்கை மறந்துட்டு தான் இருந்தாகணும். உன் மனசு இப்போது எவ்வளவு கஷ்டப்படும்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதே சமயத்தில் நீ வந்துட்டு எடுத்த முடிவு ரொம்ப தப்பான முடிவு. இந்த மாதிரியெல்லாம் இனிமே முடிவு எதுவும் எடுக்காத தனா. இது மட்டும் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் எவ்வளோ வருத்தப்படுவாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் இருந்த குழப்பத்தில் எனக்கு யார் பேச்சு கேட்குறது என்னன்னு ஒன்றுமே புரியலை. அந்த நேரத்தில் தான் புவனேஸ்வரியும் என்கிட்ட வந்து பேசினாங்க, அதனால தாம்மா நான் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுமா, இனிமே உங்ககிட்ட சொல்லாமல் நான் எங்கேயுமே போக மாட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ இப்போ மாயா வந்து சொன்னதுனால தான் என்னால் வந்து உன்னை காப்பாற்ற முடிஞ்சது, இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும் தெரியுமா, நம்ம குடும்பத்தில் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச மரியாதை எல்லாமே சுத்தரா போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இல்லைம்மா இனிமே நான் இது மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி தனா வந்துட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அழாத தனா, கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா தனாவுக்கு வந்துட்டு நீ ரெஸ்ட் எடு, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நேராக கிச்சனில் போயிட்டு காஃபி போடுறாங்க. காஃபி போடும்போது பால் பொங்கி கீழே ஊற்றுது. அதை கூட கவனிக்காமல் இருக்காங்க நம்ம ஜானகி. ஏன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மைண்டில் போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டியம்மா வராங்க. ஜானகி உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தை, சாரி அத்தை, கவனிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுப்பில் பால் பொங்குறது கூட தெரியாமல் ஏதோ பற்றி யோசிச்சுட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அத்தை, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. தனா வந்துட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு போனதை நம்ம குடும்பத்தில் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா தனாவையும் தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜானகி வந்துட்டு அந்த விஷயத்த மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா ரகுராம் வந்துட்டு வராரு. ரகுராம் கிட்ட நம்ம ஜானகி பேசுறதுக்காக போகிறாங்க. அப்போது ரகுராம் கேட்குறாரு, என்ன ஜானகி ஏதோ மனசில் நினச்சிக்கிட்டே வெளியில் வந்துட்டு சொல்கிறதுக்கு தயங்குற மாதிரி தெரியுது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் ரகுராம் வந்துட்டு ஜானகி ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்கங்கிறத மட்டும் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறாரு. அது என்ன ஏதுங்கிறது தெரியாமல் கேட்கும் பொழுது ஜானகி வந்துட்டு மறுத்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஜானகி வந்துட்டு புவனேஸ்வரி வீட்டில் நடந்ததையும் புவனேஸ்வரியுடைய முகத்திரையையும் கண்டிப்பாக ரகுராம் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் க கருத்து என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.